ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம salliyargal படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். Sathyadevi, S Karunaas, Thirumurugan, Janaki, Mahendran, Nagaraj, Priya, Anand Soundararajan, Mohan, Santhoshனு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கியிருக்கிறது T.Kittu. So வாங்க இப்போ இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். srilankaல நடந்த கொடுமைகளை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இதை பேஸ் பண்ணி நிறைய கதைகளும் வந்திருக்கு. விடுதலை புலிகளோட ஆர்கனைசேஷனுக்கு கீழே எப்படி மருத்துவ பிரிவு வந்தது, இதில் வேலை பார்த்த டாக்டர்ஸோட மனிதாபிமானத்தையும் அப்புறம் சின்ஹலா சோல்ஜர்ஸோட கொடுமைகளையும் பற்றி தான் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. சின்ஹலா சோல்ஜர்ஸும் விடுதலை புலிகளுக்கும் நடுவே செமையாக சண்டை போகும். இதில் விடுதலை புலிகளோட ஆட்களுக்கு காயம் ஏற்படுது. அதனால நிறைய இடத்துல பதுங்கு குழி மருத்துவமனையை வைக்கிறாங்க. அதில் தான் இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் நடக்குது. இதில் ஒரு டாக்டர் தான் சத்யதேவி. இவங்களும் எந்த ரெஸ்ட்டும் இல்லாமல் கண்டினியூஸாக எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக மகேந்திரனை அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு பக்கம் விடுதலை புலிகளை மொத்தமாக காலி பண்ணணும்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த டாக்டர்ஸையும் அந்த மருத்துவமனையும் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சின்ஹலா சோல்ஜர்ஸ் பிளான் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் டாக்டர்ஸ் எல்லாரும் போராளியாக இருந்தாலும் சரி எதிரியாக இருந்தாலும் சரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு சத்தியத்தோட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. டாக்டர் நந்தினி கேரக்டர்ல நடிச்சிருக்க சத்யதேவியோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. இவங்களோட பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரி எல்லாமே ஆப்டாக கொடுத்துருந்தாங்க. டாக்டர் செம்பியன் கேரக்டர்ல நடித்த மகேந்திரனோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்தது. நந்தினிக்கு அப்பா மதியழகனா நடிச்சிருக்காரு கருணாஸ். தமிழ் ஈழ மக்களோட பிரதிபலிப்பா இவரோட கேரக்டர் அமைஞ்சிருந்தது. சிங்களா சோல்ஜர்ஸா நடிச்சிருந்த திருமுருகன், சந்தோஷ், Mohan இவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது. இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு பார்க்கும்போது கருணாஸோட பையனான கென் கருணாஸ் தான் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இவரோட சேர்ந்து ஈஸ்வரும் ஒர்க் பண்ணியிருக்காரு. சாங்ஸோட லிரிக்ஸ் எழுதியிருக்கிறது Vairamuthu. So songs and music ரெண்டுமே இந்த படத்துக்கு பக்க பலமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சதாசிவமோட சினிமாட்டோகிராஃபி பிரம்மாண்டமாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். முக்கியமாக சண்டை காட்சிகள் எல்லாமே ரொம்ப அழகாக கேமரால பதிவு பண்ணியிருக்காரு. இளங்கோவனோட எடிட்டிங் ஆடியன்ஸோட கவனம் எங்கேயும் செதறாத மாதிரி அருமையாக எடிட் பண்ணியிருக்காரு. இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி செட்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணி கிளியரான டீட்டெயிலிங் கொடுத்துருக்காரு ஆர்ட் டைரக்டர் முஜிபுர் ரஹ்மான். கிட்டுவோட டைரக்ஷனை பற்றி சொல்லும்போது இது வரைக்கும் விடுதலை புலிகளை பற்றி தெரியாத பல விஷயங்களை இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த படத்தோட டயலாக்ஸ் எல்லாமே நம்ம மனசுல நிற்கிற மாதிரி உணர்வு பூர்வமாக இருந்ததுன்னே சொல்லலாம். ஒரு நல்ல கதைக்களம் தான் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.